ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம், போரூர்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love மகர ராசி பீப்புள்ஸ். மகர ராசிக்காரர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன், அவர்களோட பழகிருக்கேன், எனக்கு அவங்கள ரொம்ப நல்லா தெரியும். இந்த உலகத்தில் மகர ராசிக்காரர்களை இவ்வளோ தூரம் விரும்புகிற ஒரு ஆள் யாருன்னா சாட்சாத் அது நான் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் என்னென்ன நன்மைகளை தரப்போகிறது நண்பர்களே? 1 2 கூடையவர், எப்படியே 1 2 கூடையவர் மூன்றாம் இடத்திலே வக்கரமாகி இருக்கிறார். 1 2 கூடையவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார், அவர் வக்கரம் பெற்றிருக்கிறார். இப்போ என்ன நடக்கும்? 1 2 கூடியவர் வக்கரம் பெற்றால் ஃபர்ஸ்ட் பாயிண்டே என்ன அப்படின்னா, உங்களுடைய மனசு, அதாவது 1 2 கூடிய ராசியாதிபதி அவர், 2 கூடிய தனாதிபதி, அவர் வக்கரம் பெறும் பொழுது ராசியும் தனமும் சேர்ந்து வக்கரமாகிறது. உடம்பு வந்து இதாகுது, என்ன சொல்றது, நார்மலாக இருந்த உடம்பு வந்து என்ன ஆகுது, உடம்பு கெட்டு போகுது இந்த மூன்றாம் இடத்துல. அப்போது உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு பேர். இந்த சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியாலே, இந்த வக்கரத்தாலே என்ன ஆச்சு அப்படின்னா, உடம்பு மேலே இருக்கிற இதே போயிடுச்சு, ஒரு கட்ஸே போயிடுச்சு. என்னன்னே தெரில சார், ஒரே டயர்டாகவே இருக்குது, ஒரே வெறுப்பாக இருக்குது சார், வேலை செய்கிறதுக்கே பிடிக்கல, இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் காரணம் என்ன? ராசிநாதன் 2 குடையவன் வக்கரம் பெறுகிறான். ராசிநாதன் வக்கரம் பெற்றா ஹெல்த் போயிடும். 2 குடையன் வக்கரம் பெற்றான்னா என்ன ஆகும்? உங்களுடைய பண தன லாபங்கள் போயிடும், படிப்பு போயிடும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி இவை எல்லாத்தையும் மீட்டு தருகிறது, ஆரோக்கியத்தை மீட்டு தருகிறது. முதலாவதாக ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, என்ன a sound mind in a sound பாடினா எப்படியே, a sound mind in a sound body. உலகத்தில் ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்பவர்களான அனைவருமே ஆக்கப்பூர்வமான உடல் நலம் படைத்தவர்கள் தான். உடம்பு பலமாக இருந்தால் தான் மனசு பலமாக இருக்கும். உடம்பு வீக் ஆயிடுச்சுன்னா மனசு வீக் ஆயிரும், மனசு வீக் ஆயிடுச்சுன்னா உடம்பு வீக் ஆயிரும். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. உடம்பு மனசு ரெண்டு பேரும் என்ன சொல்கிறது, ப்ரப்போர்ஷனேட் டு ஈக்குவல் அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இதுக்கு இது டவுன் ஆனால் அது டவுன் ஆகிடும், அது டவுன் ஆனால் இது டவுன் ஆகிடும். அப்போது ராசிநாதனும் 2 குடைவனும் ஆகப்பட்ட இந்த சனி பகவான் மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். ஸோ அடுத்ததாக இந்த வக்கரம் பெற்ற இந்த சனி பகவானை ஒன்று ராசிநாதனை சரியாகும் பொழுது உடலில் ஜிம்முக்கு போகிறது, காலைல எந்திரிச்சு அழகாக அப்படியே ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஜிம்முக்கு போயிட்டு உடல்நல சார் உடம்பை பார்த்துக்கிறது ஒரு சந்தோஷம் வாழ்க்கையிலே. இந்த உடல் நலம் என்பது என்ன அப்படின்னா அதுக்கான அவேர்னஸை சனி பகவான் தருவார். முன்ன மாதிரி இல்லை சார். சார் நம்ம வாழ்க்கையில் பெரிய ஆளு நம்ம நினச்சிக்கிறோம், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
நமக்கு அவ்வளோ கர்வம். நமக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தான் கர்வம்னா என்னன்னு பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் பேச மாட்டோம், யாரையும் சந்திக்க மாட்டோம், நம்ம யார் முகத்தையும் பார்க்க மாட்டோம். இந்த மாதிரிலாம் கடவுள் என்ன பண்ணுறாருன்னா, இந்த இங்கே போகிற இந்த நரம்பு ஒரு நரம்பை அப்படியே லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்கி விட்டாருன்னு வச்சுங்களேன், பேரலைஸ் வந்துடும். அவ்வளோதான், இந்த கை தனியாக ஆடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நல்லா பேசிகிட்டு இருக்கோம், கெட்ட வார்த்தை பேசுகிறோம், தப்பான வார்த்தைகள் பேசுகிறோம், ஒருத்தரை காயப்படுத்துகிறோம். இந்தா இங்கே போகிற தொண்டை நரம்பு ஒரு நரம்பு தான், லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்கி விட்டாருன்னா கடவுள் அவ்வளோதான், மியூட் ஆயிரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்ம ஒரு 6 லட்சம் உயிரினத்தில் ஒரு உயிரினம் நண்பர்களே. கடவுளோட பார்வையில் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி உயிரினங்கள் இருக்குது. ஆடு மாடு கோழி அந்த மாதிரி மனிதன் என்பது அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிரினம். என்ன கொஞ்சம் பேச தெரிஞ்ச உயிரினம். இந்த பசங்க பண்ணுற இம்சை இருக்கு பாரு, அப்படிதான் அவர் நம்மளை ஃபோக்கஸ் பண்ணுறாரு. அப்போது இந்த ராசிநாதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த உடம்பை நான் எவ்வளோ கெடுத்துக்கிறேன், யாரெல்லாம் சிகரெட் பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் அந்த மாதிரி குடிப்பழக்கம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்களோ, தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருங்க. சனி பகவான் இந்த புத்தாண்டுக்கு அப்புறமா இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஒரு புதிய தெம்பை தரட்டும். நண்பர்களே, நல்ல தெம்பாக சாப்பிட்றது, நல்ல உணவு, நல்ல நல்ல பழக்க வழக்கம், நல்லவங்களோடு பேசுறது, நல்லவங்களோடு இருக்கிறது, இந்த குணம் இருக்குது பார்த்தீங்களா? இதுவே ஒரு பெரிய ஆக்கப்பூர்வமான சிந்தனை, இதுவே ஒரு பெரிய உத்வேகம். நல்லா பாருங்க, தப்பு பண்ணுறவங்க எல்லாருமே, தவறான பழக்கங்களில் ஈடுபடுற எல்லாருமே அவங்களால ஒரு கர்வமாக பேச முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கே தெரியும் அவங்க பண்ணுறது தப்புன்னு. ஆனால் என்ன சொல்கிறது, நல்ல பழக்க வழக்கங்கள் மேற்கொள்பவர்கள் எவ்வளோ பெரிய சபையிலாக இருந்தாலும் தைரியமாக பேசுவாங்க. காரணம் என்னென்னா, அவங்க தப்பே பண்ணல. நல்ல பழக்கங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, அது எப்பயும் கீழே இழந்துடாதீங்க. ராசிநாதன் இருக்கார் பாருங்க, அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது உடலை பற்றிய எண்ணம் வருகிறது. இனிமேயாவது நான் வந்து பணம் சம்பாதிச்சேன், நான் பண்ணாத என்ஜாய்மெண்ட் இல்லை, நான் போகாத ஊர் இல்லை, நான் பண்ணாத ஃபன் இல்லை, எல்லாம் ஓகே தான் சார். உடம்பு கெட்டு போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா இல்லையா? அதை நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். நேற்று இருந்த பழைய காலத்து உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் வேணும்னா ஒரு ரொம்ப வேண்டாம், 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஃபோட்டோ மட்டும் எடுத்து பாருங்கள். 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஃபோட்டோ மட்டும் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே பயமாக இருக்கும். ஏன்னா நம்ம இவ்வளோ அழகாக இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தோணும். நாம் வயதாகி கொண்டே இருக்கிறோம் என்பதை மறந்து விட்டுக்கிறோம் காலத்தின் போக்கில். அதனால தான் அப்பப்போ ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணுங்கிறது. ஸோ அப்போ ராசிநாதன் 1 2 கூடிய வக்கரம் பெறும் பொழுது உடலை பற்றி அக்கறை வருகிறது. அதே நேரத்தில் மனதை, நிறைய பேர் இப்போ ஃபிசிக்கல் ஹெல்த்தை தாண்டி மென்டல் ஹெல்த்னஸ்க்கெலாம் போயிட்டான். இப்போ மியாட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் இப்பயே பார்த்தேன், மென்டல் வெல்னஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன எப்படி ஆரம்பிச்சிட்டாங்க? மென்டல் வெல்னஸா? நான் நல்லா தானே இருக்கேன். நீங்கள் நல்லா இல்லை, நீங்கள் மொபைலுக்கு அடிக்டடாக இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கீங்க. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகணும்னா அந்த மென்டல் வெல்னஸில் போய் சேர்ந்துக்கணும். அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க 2 நாள் அவங்க ஒன்றும் பண்ண சொல்லலை, ஃபோனுக்கிட்டெல்லாம் பிடிங்கி ஓர வச்சுட்டு சும்மா இருக்க விட்றாங்க. ஆனால் அந்த 2 நாள் சும்மா இருந்ததுக்கப்புறம் என்னமோ பெரிய எனர்ஜி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுது. காரணம் என்னென்னா, ஒரு 2 நாள் மென்டல் அவ்வளோ தூரம் நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணி வச்சிருக்கானுங்க. ஃபோன் எடுத்து பார்க்குறோம், நம்ம பாஸ் மெசேஜ் வருது, இவன் வேற வந்துட்டானா, அவனுக்கு ஒரு ரிப்ளை பண்ணணும். அடுத்து என்ன ஒரு பரபரப்புலையே வச்சுருக்கானுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த நாளே முடிஞ்சு போச்சு. வாழ்க்கையிலே நாம் மீண்டும் சம்பாதிக்க முடியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா நண்பர்களே? நமது நேரம் தான். நீங்கள் பணத்தை இழந்துலாம் சம்பாதிச்சிக்கலாம், உடம்பை என்ன வேணால் சம்பாதிச்சிக்கலாம், நேரத்தை இழந்தா போச்சு. அப்போது இந்த அரை மணி நேரம் என் வீணாக போன பாஸ் கூட சேட்டிங் பண்ணி அரை மணி நேரம் போச்சுடா. இந்த அரை மணி நேரத்தை யாராவது திருப்பி கொடுப்பீங்களா? என் வாழ்நாள் அது, என் வாழ்நாள் கடவுள் கொடுத்துருக்காரு, அதில் அரை நாளை வேஸ்ட் பண்ணிட்டீங்க நீங்கள். நினச்சி பாருங்க, நம்ம எவ்வளோ தூரம் மென்டலி அடிக்டடாக இருக்கோம். மகர ராசிக்காரர்கள் இதை உணர்வீங்க. கம்பெனி, டார்கெட்டு, அச்சீவ்மெண்ட்டு அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். அப்பப்போ ஜாலியாக இருந்துக்கணும், அப்பப்போ நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், நமக்குன்னு ஒரு டீம் இருக்கணும், நம்ம ஜாலியாக இருக்கணும். அதற்காக தான் இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். நம்ம கஷ்டப்படுறதுக்கு பிறக்கல. நிறைய பேர் வேலைக்கு போகிறதே இஎம்ஐ கட்டுறதுன்னு நினச்சிட்டு இருக்கான். வேலைக்கு போகிறது சந்தோஷமாக வாழ, இஎம்ஐ கட்ட அல்ல. ஸோ அப்போது ராசிநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறும் பொழுது இந்த சிந்தனைகள் எல்லாம் வரும். ரெண்டாவது விஷயம், ரெண்டாம் இடத்திலே அந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்திலே ரெண்டு குடைவனாகவும் இருந்து வக்கரம் பெறும் பொழுது, இப்படியே ரெண்டு குடைவனாகவும் இருந்து வக்கரம் பெறும் பொழுது தன லாபங்கள் குறைகிறது, பண விஷயத்துல பிரச்சனைகள் வருகிறது. சார் நம்பி கொடுத்தேன் சார், இந்த அப்படிதான் சார் நம்பி கொடுத்தேன், 10 லட்ச ரூபா காசு சார். சரி, அவனை எத்தனை வருஷமா உங்களுக்கு தெரியும் சார்? அது வந்து சார் இப்போ தான் சார் ஒரு மாசமா வந்தான் சார், ஏதேதோ சொல்லி ஆசையை உருவாக்கி, ஆமாம் ஏதேதோ சொல்லி உங்களை லவ் பண்ணிட்டார் அவர். தேவையில்லாத வேலை தானே. அவர் சொன்ன அவர் ஏமாற்றினாரா நாம் ஏமாற்றப்பட்டோமா என்று யோசித்தால் நாம் தான் குற்றவாளி. எவனே தெரியாத ஒருத்தனை செக் பண்ணாமல் 10 லட்சம் கொடுத்தோம் பாருங்க, நாம் தான் குற்றவாளி. அதை நீங்கள் ஹானஸ்ட்டாக ஒத்துக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை வெளியே வந்துடலாம். நிறைய பேர் அப்பயும் போய் கம்பு சுற்றிட்டே இருப்பான். சார் சார் நான் குற்றவாளியே இல்லை சார், இவன் தான் சார் ஏமாற்றிட்டான். அவன் ஏமாத்தினானா நீங்கள் ஏமாற்றப்பட்டீங்களா? தப்பு யார் மேலே? என் மேலே. அவனை போய் ஏன் நம்புனீங்க? என் தப்பு தான், it is my problem. இனி நம்புவீங்களா? நம்ப மாட்டேன். இந்த தெளிவு உங்களுக்கு கொடுப்பார். அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட பணம் கொடுக்கறது தப்பு, அறிமுகம் இல்லாத நபர்களை நம்புறது தப்பு. இது நீங்கள் மனசில் எழுதிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இளந்திரில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.